வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
அமெரிக்காவில் ட்ரம்பினுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அதிரடியாக பல்வேறு நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டிருக்காரு. குறிப்பாக வந்து புலம்பெயர், சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்களை எல்லாம் திருப்பி அனுப்புகிறேன்னு சொன்னார். கூடுதலாக வந்து ரெண்டு நாட்டில் நடந்து கொண்டிருந்த போர்களுக்கு தங்களுடைய ஆதரவை திருப்பி வாங்குகிற நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக உக்ரைன் அதிபரோடு ஒரு முரண்பாடு, வாக்குவாதம் நடந்திருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அமெரிக்காவில் புலம்பெயர் தொழிலாளர்கள் பற்றி நம்ம பார்த்தோம்னாக்கா, அவங்க வந்து அந்த நடவடிக்கை எல்லாமே இது வந்து உண்மையாக இருக்குமா அப்படின்னு ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டோம்னா ஒரு பெரிய சந்தேகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அமெரிக்காவுக்கு இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் இல்லாமல் இந்த நாடே இருக்கிறது ரொம்ப ரொம்ப க கடினம். அப்போ என்ன பா அப்போ எப்படி இதை ஏன் இதை செய்கிறாரு அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னாக்கா, நாங்கள் வந்துட்டோம், அப்போ ஒரு நடவடிக்கை வேகமாக எடுக்கிறோம் அப்படின்னு காமிக்கணுங்கிறதுக்காகவே செய்கிற மாதிரி தான் நமக்கு இதுவரை தகவல் த நமக்கு தெரியுது. ஏன் அப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த புல ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு புலம்பெயர் தொழிலாளர் இல்லாமல் அங்கே அந்த அமெரிக்காவே இருக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இந்த நடவடிக்கை எடுத்து உடனே அவர் வந்து ஒரு மூணு நாலு நாள்லேயே ஆரம்பிக்கிறார் இந்த வேலையை வேக வேகமாக. இது நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், இது வந்து ஒரு த்ரெட்டனிங், வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு த்ரெட்டனிங் இதை ஏற்படுத்துகிறாரு. அமெரிக்கா மக்களுக்கு தனக்கு ஓட்டு போட்டவங்கள சந்தோஷப்படுத்துகிறத நினச்சிக்கிட்டு இந்த வேலையை செய்கிறார். ஆனால் என்னை பொறுத்தவரை இது ஒரு ஏமாற்று வேலை தான். இது கொஞ்ச காலத்துக்கு நடக்கும், அதுக்கப்புறம் இது வந்து மாறிடும் அப்படி தான் தோணுது. அதே நேரத்தில் எல்லாருக்கும் ஒரு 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 பயத்தை உண்டு பண்ணுறாரு. யாருக்கு? அந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் அத்தனை பேரும் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டூடெண்ட்டு போய் அவங்க புலம்பெயர்ந்து போயிருக்காங்க சில பேர். ரியலாக போனவங்களுக்கும் அந்த வேலை போய் கிடைக்கணும். அங்கே போய் வந்து பார்ட் டைம் ஜாப் பண்ணால் தான் அந்த அங்கே போய் அமெரிக்காவில் வாழ முடியும், ஸ்டூடெண்ட் படிக்க முடியும். அந்த இடத்துலலாம் அவங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுது. அப்போ எல்லாரும் பயந்துக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மொத்த அமெரிக்காவில் புலம்பெயர்ந்த தொழிலாளருங்கிறது ஒரு கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஏழேகால் லட்சம் பேர், இன்னொரு கணக்கு இன்னும் பல லட்சம்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ்னு சொல்கிற அவங்கள வந்து வெளியில் ஏற்படுத்துறதுக்கான சட்டம் இருக்குது. பைடன் காலத்துலேயும் இருந்துச்சு. ஆனால் அது எதுவுமே நடைமுறைப்படுத்தலை. ஏன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம், அமெரிக்காவோட வாழ்வாதாரமே கெட்டு போயிடும். இப்போ அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிச்சு இவ்வளோ பேர் வெளில அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னா எல்லா நாடுகளும் பயந்துருச்சு, அங்கே உள்ள த புலம்பெயர் தொழிலாளர்களும் பயந்துட்டாங்க. இதுதான் அவர் பண்ண அந்த அந்த ஒரு அதிர்ச்சி வைத்தியம்னு கூட சொல்லலாம், அப்படி வச்சுக்கலாம்.
இப்படி ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்குது? அதாவது அவர் வாக்குறுதி கொடுத்தாரு, இங்கே இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்களை நாங்கள் வெளியேற்றுவோம்னு சொன்னாருங்கிறது ஒரு பக்கம். அப்படி செய்வதனால் அந்த நாட்டுக்கு என்ன பெரிய லாபம் கிடைத்துவிட்ட போகிறது அப்படின்னு இருக்கு இல்லையா?
இல்லை, ஒன்றும் லாபமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே ரொம்ப குறைவு. அதான் நான் சொல்கிறேன். இது ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் இல்லைன்னா அங்கே வந்து அமெரிக்காவே ஸ்தம்பிச்சு போயிடும். அப்படி தான் இருக்குது இப்போ பொசிஷன். இவர் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் கடங்கிறது வந்து எக்கச்சக்கம், அது நாடு வாங்கின கடனே நிறையா இருக்குது. அந்த கடனை அவரால் அடைக்க முடியாது இந்த இப்போ இருக்கிறதுக்கு. அப்போ அடைக்க முடியாது, அந்த விஷயத்தை உடனடியாக தீர்வும் காண முடியாது. ட்ரம்ப்பும் ஒரு வியாபாரத்தில் உள்ள நோக்கம் உள்ளவர். எலன் மாஸ்க் இவருக்கு முத உதவியாக இருக்கிற எலன் மாஸ்க்கும் ஒரு பிஸ்னஸ்மேன், பியூர் பிஸ்னஸ்மேன். அப்படிங்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்தா இப்போ ஆட்சி பண்ணுறாங்க அங்கே. அவங்க ரெண்டு பேரும் எப்படி பண்ணுறாங்கன்னா, அவங்க ரெண்டு பேருடைய நலனை மட்டும் வச்சுக்கிட்டு அதை அமெரிக்கா நலனாக காமிச்சிக்கிட்டு இந்த மாதிரி வேலையை வந்து வேகமாக காமிச்சு ஒரு மாதத்தில் இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அவங்க. இன்னொன்று ரெண்டு, இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர்லேயுமே இந்த அமெரிக்க ஆயுதங்கள் விற்பனைங்கிறது ரொம்ப முக்கியம். முழுக்க முழுக்க ஆயுத வியாபாரம் நடக்கிறதுக்கு தான். இந்த ஆயுத வியாபாரத்திலே ஒரு முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவுடேட்டட், அது முடிஞ்ச அதுக்கு ஒரு பெரிய காலாவதியான அந்த ஆயுதங்களை தான் இவங்க விற்கிறாங்க. எதுவுமே வந்து நியூவாக உள்ளதை விற்கிறதெல்லாம் அவங்கவுங்க வச்சுக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமானது நியூக்ளியர் வெப்பன்ஸு, அது இதுக்குள்ளே இருக்குது. இப்போ நீங்கள் ஏற்கனவே உக்ரைனில் இருந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் அடிக்க சொல்லி ஒரு காலத்தில் முடிச்சுட்டு தான் இந்த நேட்டோவில் சேர்றதை பற்றி பேசுகிறாங்க. இப்போ அவங்ககிட்ட நியூக்ளியர் இல்லாதனால தான் இந்த போர் இத்தனை நாள் இழுத்துக்கிட்டு இருந்துச்சு. அது ரொம்ப முக்கியமானது. இப்போ உக்ரைனுக்கு அமெரிக்கா, யூரோப்பு, அதாவது அந்த நேட்டோ நாடுகள்லாம் ஆயுத சப்ளை பண்ணிச்சு. பண்ண நேரத்தில் அந்த அதுக்கான உதவிங்கிற அடிப்படையில் தான் இது பண்ணுறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து எனக்கு கனிம வளத்தை கொடுத்துரு அப்படின்னு அமெரிக்கா பேசுது. இதை தான் ட்ரம்ப் கேட்குறாரு. அதுக்கு செலன்ஸ்கி, உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியும் ஒத்துக்கிட்டாரு. ஒன்றும் அவர் ஒன்றும் முரண்டு பிடிக்கல. அந்த பேச்சுவார்த்தை ஏன் வந்து ஓப்பனில் நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அப்போ ட்ரம்ப் வந்து திட்டமிட்டு அந்த ஓப்பனில் செய்ய வைக்கிறார். அது ஓப்பனில் ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரியும் உலகம் ஃபுல்லாக பார்க்குற மாதிரியும் ஆக்கி சண்டை நடக்கிற மாதிரி ஆக்கி கடைசியாக ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போகிற மாதிரியும், அன்னைக்கு லஞ்சை வந்து அந்த ஒரு அதிபர்களுக்கு வந்து ஒரு ராஜ மரியாதை கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயம். அது சாப்பாடே நீ சாப்பிடக்கூடாது, எல்லாம் வெளில போங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிக அசிங்கமாகவும் கீழ்த்தரமாகவும் ட்ரம்ப்பு நிர்வாகம் நடந்துக்கிட்டு ட்ரம்ப்பும் அதில் நடந்துக்கிட்டார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதாவது ஒரு பெரிய அண்ணன் மனோநிலையில் வந்த ஒரு விருந்தாளியே அங்கே சாப்பிட விடாமல் பண்ணி அனுப்பி வச்சதுங்கிறது அடுத்தவர்களுக்கு ஒரு மெசேஜ், ஒரு த்ரெட்டனிங்காக இருந்தால் கூட நடந்து கொண்ட நடவடிக்கை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அமெரிக்கா மாதிரியான ஒரு உச்சபட்ச நாட்டுக்கு கேவலமான விஷயம் இல்லையா?
எல்லா சந்தேகமே கிடையாது. நீங்கள் மிகப்பெரிய கேவலம். இது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் உள்ள பல நாடுகளுக்கு, இந்தியா உட்பட நமது பிரதம மந்திரி மோடி உட்பட அவ்வளோ பேருக்கு இந்த மெசேஜ். ஏன் மெசேஜ் அப்படின்னு சொன்னால், அதாவது நான் வந்து தாதா, உலக தாதா நான் தான், என் பேச்சை கேளுங்க, கேட்கலன்னா இதுதான் கெதி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரவு ஒரு பே ஒரு பேட்டையில் ரவுடி இருக்கிறான், அவன் வந்து நான் சொல்கிறது தான் அந்த ஏரியாவில் அப்படிங்கிற மாதிரி தான் இதை நீ நம்ம பார்க்கணும். அப்போ தான் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் அந்த விஷயத்தை. உலக பே பேட்டை தாதா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல நடந்துச்சு. அது வந்து எல்லா நாடும் அதை வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் வந்து எந்த முடிவும் எடுக்க முடியல. நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டே சொல்லாமல் இருக்காங்க இன்னும். வெளியுறவுத்துறை மந்திரி போகிறாரு. அப்புறம் இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னாக்கா, இந்திய பிரதம மந்திரி அவர் அழைக்கலை.
பிரத அவர் பதவி ஏற்கிற அன்னைக்கு ஜனவரி இருபது அன்னைக்கு ஒரு அழைக்கலை. இவங்க என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க அழைக்கிறதுக்காக. அப்புறம் நம்ம வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் மட்டும் தான் போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் போன மாதம் வந்து மோடியை வரவழைச்சி கிட்டத்தட்ட அவருக்கும் இந்த நிலைமை தான். ஆனால் அது வெளியில் வரல. அதைத்தான் நமது விகடன் பத்திரிக்கை, டிஜிட்டல் பத்திரிக்கை எப்படி வந்து அவர் அவர் இருந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு கார்ட்டூன் போட்டாங்க. இந்த கார்ட்டூனை உடனடியாக தடை பண்ணாங்க, அந்த முடக்கிட்டாங்க. அந்த அந்த டிஜிட்டல் இதுவே விகடனோட டிஜிட்டல் இதே முடக்கி நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்தா இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க அந்த விஷயத்தை. அப்போ அதிலே நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்தியாவுக்கும் மோடிக்கும் இந்த நிலைமை நடந்து விட்டது என்று தான் நான் நினைக்கிறேன்.
அதாவது உச்சபட்ச அதிகாரத்தில் உலக நாடுகளுக்கு ஒரு தாதாவாக அமெரிக்காவில் ஒருத்தர் இருக்கிறாரு. இவர் இங்கே சொந்த நாட்டு மக்கள்கிட்ட தன்னை ஒரு பெரிய அஞ்சா நெஞ்சன், அதாவது மிகப்பெரிய ஆளுமை நிறைந்தவன் சொல்கிறாரு.
பெரிய என்ன மனப்பான்மை.
அங்கே போய் கூனி குறுகி நின்று விட்டு திரும்பி வந்ததை ஜனநாயக ரீதியாக ஒரு ஒரு கார்ட்டூன், ஒரு கே கேலி சித்திரம் போட்டால் அதை கூட முடக்குகிறார். இப்போ ஒரு பக்கம் அங்கே மடங்கி நிற்பது, இன்னொரு பக்கம் இங்கே எந்திரிச்சு நின்று மக்களை ஒடுக்குவது, ரெண்டுக்கும் இடையில இந்தியாங்கிறது எந்த நிலைமையில், இந்தியாவின் நிலை எப்படி இருக்குது? அதாவது இந்திய அரசு என்பது உண்மையிலே ஸ்ட்ராங்காக இருக்குதா, அது வெறுமனே மக்கள்கிட்ட மட்டும் அந்த அடக்குமுறையை காமிக்குதா?
அதாவது சாதாரண மக்கள் மேலே அடக்குமுறையை வந்து, அதாவது டேக்ஸ் டெரரிசம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, வரி தீவிரவாதம். இது வந்து ஒரு கடந்த பத்தொம்போதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதை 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 வச்சுக்கிட்டு கம்ப்ளீட்டாக இவங்கள்ட்டேருந்து மட்டும் சாதாரண மக்கள்கிட்டேருந்து, நீங்கள் அம்பானியா அதானியாங்கிறது நம்ம பிரச்சனை இல்லை. அவரும் அரிசிக்கு நீங்கள் பிராண்ட் அரிசி வாங்கினீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் ஓடும், இட்லி சாப்பிட்டீங்கன்னா அதுலேருந்து டேக்ஸ் போகும், எல்லோரும் ஒன்று தான். ஆனால் அவரோட வருமானம் எவ்வளவு? சாதாரண மக்களோட ஒரு தமிழ்நாட்டில் சென்னையில் ஒரு டாக்ஸி ஓட்டுநர் அல்லது அவரோட ஓனராகவே இருக்கட்டும், இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா சம்பாதிப்பார். அவரும் அந்த டாக்ஸை கட்டுவார். சாதாரண நூறு நாள் வேலை செய்கிற ஒரு கூலி உழைப்பாளியும் இந்த இந்த டாக்ஸை கட்டுவாங்க. நீங்கள் இட்லி சாப்பிட்டாலும் சரி, ஸ்வீட்டு வாங்கினாலும் காரம் வாங்கினாலும் எது வாங்கினாலும் இந்த வரியை செலுத்துவாங்க. அப்போ வரி டெரரிசம், அதாவது வரி தீவிரவாதங்கிறது இந்தியாவில் கடுமையாயிடுச்சு இந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்தில். எல்லா மக்களும் நூற்றி நாற்பது கோடி மக்களும், நீங்கள் வறுமையில் இருந்தால் கூட ஒரு பொருளை போய் வாங்கினீங்கன்னா அங்கே ஒரு வரி உண்டு. ஆனால் கார்ப்பரேட் கம்பெனி நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்திய பெருநிறுவனத்துக்கு எல்லாத்துக்கும் வரியை குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்கம் டேக்ஸும் சரி, மற்ற விஷயமும் சரி. இந்த சாதாரண ஜிஎஸ்டி வரி வந்து எல்லாரும் கட்டுறோம். இந்த மாதிரி அடக்குமுறையை வந்து இந்தியாவில் பண்ணிக்கிட்டே தேர்தலில் பல சூழ்ச்சிகளை செய்து சுப்ரீம் கோர்ட்டை ஒரு ஆதிக்க ஒரு இனத்தினுடைய அடிப்படையில் வச்சுக்கிட்டு, அதை நம்ம ஹரி பரந்தாமனும் சந்துருவும் சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டுங்கிறது ஒரு ஆதிக்க இனத்தில் தான் இருக்குன்னு. அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு தேர்தல் கமிஷனை தனக்காக வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்று இடியை அது மாதிரி வச்சுக்கிட்டு இங்கே ஒரு அதிகார தோரணையில் சாதாரண மக்களை, அதாவது அவங்கள்ட்ட எந்த வெப்பனும் கிடையாது, அவங்க வந்து ஒரு உழைப்பு மக்கள், அவங்க தான் இந்தியாவை காப்பாற்றுறாங்க. ஆனால் அவங்களுக்கே இவ்வளோ வரியும் பிடுங்கிக்கிட்டு அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நசுக்கிக்கிட்டு அமெரிக்காவுக்கு போகும்போது இவர் அப்படியே இருக்காருங்க. அதான் பெரிய பியூட்டி. இப்போ நீங்கள் வந்து எடப்பாடியை எப்படி வச்சுக்கிருக்காரோ அதுதான் இவர் நிலைமை அங்கே. இது வந்து நான் எதுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, இப்படி தான் நிலைமை இருக்குது இப்போ இங்கே இருக்கிற நல்லா பார்த்தோம்னா.
அதாவது மோடி அமெரிக்காவின் எடப்பாடி, அமெரிக்காவின் அடிமை அப்படிங்கிற
ஆமாம், எஸ், சந்தேகமே கிடையாது. செலன்ஸ்கி என்ன நடந்துச்சோ அது வெளியில் தெரிஞ்சிச்சு, இது தெரியல. அதுதான் விகடன் கார்ட்டூன்,
அதை சொன்னதற்காகத்தான் விகடன் மேல இந்த ஒடுக்குமுறை.
அந்த ஒடுக்குமுறை. இதுதான் ரொம்ப முக்கியமானது, நம்ம பார்க்க வேண்டியது, தெரிஞ்சிக்க வேண்டியது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆதிக்க எண்ணத்தில் உள்ளவங்களே இப்போ மோடி மேலே வந்து ஒரு புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் பத்து வருஷத்துக்கு அப்புறம் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு பெரிய நமக்கு வந்து மக்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்குன்னு அர்த்தம்.
இப்போ ஒரு பக்கம் அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்திருக்கிறது, மிகப்பெரிய கடனை சந்தித்திருக்கிறது.
கடன்
அதை ஈடுகட்டுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை, அதாவது வெளியில ரொம்ப பயங்கரமாக தெரிந்தாலும் கூட உள்ளுக்குள்ளேயும் சில மாற்றங்களை செஞ்சிருக்கலாம். ஆனால் அதே சேம் டைமில் சீனாவினுடைய கரன்சி லெவலும் சரி, அவங்களுடைய ப்ரொடக்ஷன் லெவலும் ஜிடிபி எல்லாமே உயர்ந்துட்டு வருது. இந்த பய பதட்டம் கூடுதலாக அமெரிக்க சந்தையை பாதிக்கும் இல்லையா?
உலக பொருளாதாரத்திலையும் சரி, உலக அரசியல்லையும் சரி, நம்பர் ஒன் வந்து உள்ள இடத்த அமெரிக்கா இடத்த சைனா வந்து பல வருஷமாக அந்த கட்டுமானத்தை வந்து திட்டமிட்டு செஞ்சு அவங்க வளர்ந்துட்டாங்க. நீ ஒன்றுமே தடுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க வளர்ச்சிங்கிறது வந்து அடிப்படை அந்த அங்கே உள்ள எல்லா அடிப்படை ஆதாரம், அதாவது அங்கே உள்ள கட்ட ஃபண்டமெண்டல் இது எல்லாத்தையுமே ரொம்ப பக்காவாக பண்ணிட்டாங்க. ரோடுலேருந்து, கரண்ட்டுலேருந்து, பஸ்ஸுலேருந்து, ட்ரெயின்லேருந்து, புல்லட் ட்ரெயின்லாம் நீங்கள் ஆயிரக்கணக்கான புல்லட் ட்ரெயின் எல்லாமே முந்நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற புல்லட் ட்ரெயின், இந்த மாதிரி பண்ணி உலக நாடுகளுக்கு எல்லா பொருளையும் சப்ளை பண்ணுற அளவுக்கு பெரிய அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. நீங்கள் இன்னும் ஒரு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நாளைக்கு முந்தி நாலு நகரம், சைனாவில் உள்ள நாலு நகரத்துலேருந்து சென்னைக்கு சரக்கு விமானம் வந்துகிட்டு இருக்கு. அப்போ சரக்கு விமானம் வருதுன்னாக்கா அது நாலு வெவ்வேறு சீனாவில் உள்ள நகரத்தில், அது இந்தியாவோட பெரிய பரப்பளவு, அந்த சைனாவிலேருந்து தம் சென்னைக்கு நாலு நகரத்துலேருந்து சரக்கு விமானம் வந்துகிட்டு இருக்குன்னா எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். ஒரு இதுதான் முக்கியமானது. அப்போ அவ்வளோ பெரிய பொருள் உற்பத்தி. அதே மாதிரி அமெரிக்காவுக்கு சைனாவிலேருந்து போகிற பொருள் எல்லா பொருளும் மேக்சிமம் சைனாவில தான் போகுது. அந்த அளவுக்கு அமெரிக்க பொருளாதாரத்தை இவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இவரால் எதிர்த்து வெற்றி பெற முடியாது. ட்ரம்ப் மட்டும் இல்லை, பைடனாலையும் முடியாது, யாராலையும் முடியாது. ஏன்னா வளர்ந்துட்டாங்க சைனா, இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த இடத்த உடைக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு, ஆனால் முடியலை. இப்போ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சைனாவிலேருந்து இன்னைக்கு வாங் சிங் யாங் இவங்கிறது வெளியுறவு மந்திரி, அவர் என்ன அறிக்கை கொடுத்துருக்காருன்னா, இந்தியாவை கூட்டணி போடுறாரு, நீ என்னோட வா, அமெரிக்க ஆதிக்கத்தை நம்ம ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நேற்று கொடு நைட்டு நேற்று நைட்டு கொடுத்து இன்னைக்கு வந்துருச்சு பேப்பரில். அப்போ இவ்வளோ பெரிய மாற்றம் ஏன் இந்தியாவை வச்சுக்கிறாங்கன்னா, இந்தியா வந்து ஒரு நல்ல சந்தை, ரெண்டு பேருக்கு சந்தை.
அதாவது இது வந்து மோடியினுடைய நிர்வாகத்திறன்லாம் இல்லை, இங்க இருக்கக்கூடிய மக்கள் திரளினுடைய அடையாளத்தை தான் எந்த நாடும் மதிக்குது.
கரெக்ட், அவ்வளோ, அதில் சந்தேகமே கிடையாது. இவ் உழைக்கும் மக்கள் ப்ளஸ் இது இப்போ தமிழ்நாடு மாதிரி உள்ள மக்கள்கிட்ட ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கும் சக்தி உள்ள மக்கள் வந்துட்டோம் நம்ம தமிழ்நாட்டில்.
ம்.
அதுதான் பெரிய வெற்றி. அதே மாதிரி மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, இந்த மாதிரி ஒரு பெங்களூர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டி மட்டும் வளர்ந்துருக்கு. அப்போ இந்த சந்தைக்கு எல்லா பொருளும் கொடுக்கறதுக்கு சைனா ரெடியாக இருக்குது. அப்போ இந்த சந்தை தான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது, மோடி இவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியல அவங்களுக்கு. அமெரிக்காவுக்கும் அதே தான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வந்து ஒரு ரஷ்யா ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு, ரெண்டாயிரத்தி நூற்றி சொச்சம் கோடி. அந்த என்னென்னா அங்கே ஒரு பெரிய பீரங்கி இந்த மாதிரி வாங்குறதுக்கு போட்டிருக்காங்க. இது என்னென்னா நம்ம பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு லட்சம் ஏழு லட்சம் கோடி வந்து இராணுவத்துக்காக ஒதுக்குறோம். அதில் கொஞ்சம் சம்பளத்துக்கு போயிடுது, பென்ஷனுக்கு போயிடுது, மிச்சமெல்லாம் இந்த மாதிரி நாடுகளுக்கு இராணுவ தளவாடங்களை வாங்குறதுக்கு மட்டும்தான் போகுது. ஆனால் நம்ம மோ இவர் சொல்கிறது, பிரைம் மினிஸ்டர் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து சுய சார்பாக நம்ம இந்தியாவில் உற்பத்தி பண்ணணும்னு சொல்லுவார். ஆனால் எதுவுமே நடக்கிறது இல்லை. பேர் தான் மேக் இன் இந்தியான்னு சொல்கிறது ஒழிய ஒன்றுமே இல்லை. எல்லா பொருளும் வாங்குறாங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெலிகாப்டர் விமானம் வந்து விபத்துக்குள்ளாகி பிரச்சனை ஆயிடுச்சு. இது எங்கடா வாங்கினதுன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யாவில் வாங்கினது. இதுதான் இந்த பெரிய பெரிய ஆபத்து. நம்ம சாதாரண மக்கள் ஆசையாக போய் இராணுவத்தில் வேலைக்கு போனால் இந்த மாதிரி சிக்கல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம எல்லாரும் உணரணும். ரொம்ப முக்கியமான விஷயம் அது. அப்போ ஆயுதம் விற்பனை மட்டும்தான் அமெரிக்காவுக்கு காரணம், அதே மாதிரி பிரான்ஸுக்கு காரணம். இந்த நாடுகள்லேருந்து நம்ம தப்பிக்கணும்னா விழிப்புணர்வு நம்ம மக்களுக்கு அதிகமாக வரணும்.
ம். இப்போ சீனாவோடு நாம் இணைந்திருப்பது அமெரிக்கா ரஷ்யாவோடு இணைந்திருப்பதோட சிறப்புன்னு சொல்றீங்களா?
அப்படி நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. நீங்கள் எங்கேயா போனீங்கனாலும் அடிமையாயிடுவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. நம்ம வந்து எப்படி இருக்கணும் உண்மையிலே அப்படின்னு கேட்டால், தமிழ்நாடு எப்படி இந்தியாவில் இருக்கோ,
சுயசார்பு.
சுயசார்பு மட்டும் இல்லை, எஜுகேட்டட் முக்கியமாக. நம்ம வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஜிஆர் இருக்கிறத எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் அதை விட விட்டுருக்கோம், ஜிஆர் கூட விட்டுருக்கோம். ஏன்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். பெண்கள் படிக்கிறது பார்த்தீங்களா வேர்ல்டுலேயே கிடையாது. இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ப்ளஸ் டூன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் எட்டுலேருந்து பத்தில் ஒம்பது லட்சம் பேர் ப்ளஸ் டூ எழுதுகிறோம். அதில் அஞ்சு லட்சத்துக்கு மேலே, பாதிக்கு மேலே, ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே பெண்கள் தான் எழுதுகிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட பெண்கள் வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ்நாட்டில். இதுதான் பெரிய வெற்றி, வேர்ல்டுலேயே கிடையாது. நீங்கள் சைனாவில் வளர்ந்த நாடுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அங்கே கிடையாது, அமெரிக்கா கிடையாது, ஜப்பான் கிடையாது. படிக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலாம். அங்கெல்லாம் ஒரு லெவலில் படித்து முடிச்சிடுறாங்க. ஆனால் இங்கே தான் வந்து அதுக்கு அடுத்தடுத்த லெவலில் போயிட்டு அது உற்பத்தியாகி அது வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா பொருளாதாரத்தை தூக்கி கொடுக்குது. இது பெரிய வெற்றி. இந்த வெற்றியை வந்து சைனா வந்து அவன் அந்த லெவலில் செஞ்சு முடிச்சிட்டான் கம்ப்ளீட்டாக. அதனால அங்கே வந்து அவங்க பொருளாதாரத்தில் நம்பர் ஒன் வந்துட்டாங்க.
அதாவது தமிழ்நாடு எந்த திசையில் ஒரு முற்போக்காக இருக்குதோ கிட்டத்தட்ட அதே இது இல்லை அதை விட அதிகமாகவோ சைனா வந்து தன்னுடைய நாட்டு மக்களை வளமாக வைத்திருக்கிறது. அதனால் அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய டஃப்பாக அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
அமெரிக்காவுக்கு டஃப்புங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கூடாது, மிகப்பெரிய டஃப்பு. அது இன்னும் வந்து ஒரு ஐம்பது வருஷமாக அமெரிக்காவில் வந்து என்ன பண்ணால் கூட அங்கே போய் ரீச்சே ஆக முடியாத அளவுக்கு சைனா வளர்ந்துருச்சு. அதை தடுக்க முடியாது யாராலையும். நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, அதாவது சைனாவும் இந்தியாவும் ஒன்று சேர்ந்து பண்ண முடியுமான்னா சேரலாம், தப்பு கிடையாது. பட் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஆனால் மோடி மாதிரி உள்ளவங்களால் அந்த எச்சரிக்கை இருக்க முடியாது. எங்கே எச்சரிக்கை யார் இருக்க முடியும்னா, உண்மையிலே தமிழ்நாடு மாடலை வந்து இந்தியா ஒழுங்காக எடுத்திருந்துச்சுன்னா, இல்லை நாளைக்கு எடுத்தால் கூட, இதுதான் திராவிட மாடல் எடுத்தால் கூட அந்த இடத்துல நம்ம சக்ஸஸ் பண்ணிடுவோம், சைனா பிரச்சனையே இருக்காது. ஆனால் இதை எடுக்காமல் இந்த தமிழ்நாட்டை பல விதத்தில் அழுத்துனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்ல மாடல் கிடையாது.
இன்னொன்று, இப்போ அமெரிக்காவில் ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி இருக்குது. அதை மறைப்பதற்கு இவர்கள் மேலோடி வந்து சில நாடகங்களை ஆடுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த அணுகுமுறை இருக்கு இல்லையா, தடாலடியாக நடப்பது, அது கிட்டத்தட்ட ஒரு கார்ப்பரேட் கம்பெனி நடத்துவது மாதிரி இருக்குதே, அதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க?
கார்ப்பரேட் கம்பெனி அளவுக்கு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேரும் அதில் பிஸ்னஸ் மேன். யார்? ட்ரம்ப்பும் பிஸ்னஸ் மேன், எலன் மாஸ்க்கும் பிஸ்னஸ் மேன், அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ எலன் மாஸ்கோட அந்த டெஸ்லா காரு இந்தியாவில் மோடி போயிட்டு வந்த உடனே இங்கே ஆரம்பிச்சிடுறாங்க, இப்போ விற்க போகுது. இப்போ யார் ரெண்டு பாதிக்க போகிறாங்கன்னா, இந்திய தேசிய முதலாளிகள்னு சொல்கிற பெரு நிறுவனமான டாட்டாவும் மகேந்திராவும் தான் ஃபஸ்ட்டு பாதிக்க போகுது. ஏன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா கார் வந்து டாட்டாவில் விற்கிறாங்க ஒரு கார், அவர் எலன் மாஸ்கோட அந்த டெஸ்லாவோட காரு. இவர் எலன் மாஸ்க் டெஸ்லா கார் இங்கே வந்து இருபத்தோரு லட்சத்துக்கு விற்க போகுது. நூற்றி பதினஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் போட்டோம், சாரி நூற்றி பத்து பர்சன்ட் டேக்ஸ் இறக்குமதி வரி போட்டிருந்ததை இங்கேருந்து மோடி போகிறதுக்கு முன்னாடியே வர வர சொன்னோன்னே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ப பதினஞ்சு பர்சன்டாக குறைச்சி வச்சுட்டு போயிடுறாரு. ஏன்னா குறைச்சி வச்சுட்டா தான் நீ உள்ளே வர முடியுன்ட்டார். இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட்டு, ஏர்டெல்லும் ஜியோவும் தான் இப்போ வந்து மோனோபோலியாக ரெண்டே ரெண்டு நிறுவனம் தான் நமக்கு வந்து மொபைலுக்கு உள்ள நெட்டு கொடுக்குறாங்க. எலன் மாஸ்கோட இது வந்துருச்சுனாக்கா நெட்டு ரொம்ப சீப்பாக போயிடும். ஆனால் இந்த ரெண்டு முதலாளிகளும் கிட்டத்தட்ட இந்த செக்டரில் காணா போயிடுவாங்க. இதுவும் ஒத்து முடிஞ்சிருச்சு, இதுவும் இந்த ஒப்பந்தமும் பேசி முடிச்சிட்டாங்க. இதுதான் வந்து இப்போ என்ன நடக்க போகுது, எலன் மாஸ்க் வந்து வெற்றி பெற்றார், இந்தியா வந்து ரெண்டு முதலாளிகள் ரெண்டு ஏரியாவில் வெளில போக போகிறாங்க.
கிட்டத்தட்ட அமெரிக்கா அடைந்த அல்லது அடைந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய இழப்பை சரிகட்டுவதற்கு எலான் மாஸ்க் இன்னைக்கு சமீபத்தில் கூட எலான் மாஸ்க் அனுப்பின அந்த விண்வெளி விண்கலம்லாம் சிதறி இருக்குது, தொடர்ந்து தோல்விகள் அப்படின்னு வேற டைட்டிலில் போடுறாங்க. இப்படி அமெரிக்க முதலாளி குறிப்பாக குறிப்பாக எலான் மாஸ்க் அடைகிற தோல்வி பிரச்சனைகள் இதெல்லாம் சரிகட்டுவதற்கு இந்தியா தீனிங்கிற மாதிரி நிலைமைக்கு போய் சேருதா?
அதில் சந்தேகமே கிடையாது. இந்தியாவிலேருந்து என்ன ஒரே ஒரு லாபம் இந்தியாவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதானியோட வழக்கை வந்து இங்கேருந்து ட்ரம்ப் போகிறதுக்குள்ள, சாரி மோடி போகிறதுக்குள்ள அந்த வழக்கெல்லாம் வந்து வாபஸ் வாங்குற ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டார் யார்? ட்ரம்ப்பு. அப்போ செஞ்சிருக்க ஒரே ஒரு நன்மை இந்தியாவுக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மோடியோட நண்பர் அதானிக்கு மட்டும்தான் அது நடந்திருக்கு. சாதாரண மக்களுக்கு எந்த நன்மையும் வராது. அப்போ யாருக்காக பண்ணியிருக்காருன்னா உலக முதலாளிகள் பல பேர் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ட்ரம்ப் ஹெல்ப் பண்ணுவார், பாக்கி யாருக்கும் பண்ண மாட்டார். அதே நேரத்தில் இங்கே உள்ள டாட்டா, ஏர்டெல்லு, ஜியோ உட்பட பாதிக்க போகுது, இன்னும் நிறைய பாதிப்பு வரப்போகுது. அதனால தான் இப்போ வந்து நம்ம ஊரில் உள்ள பார்ப்பன பணியாளர்கள்லாம் வந்து ஆஹா என்னமோ தப்பு நடக்க போகுதுன்னு சொல்கிற ஒரு ஒரு பயங்கர பீதி வந்திருக்கு. அந்த பீதியினுடைய ஒரு ரிசல்ட்டு தான் விகடனுடைய டிஜிட்டலில் இந்த கார்ட்டூன்.
கிட்டத்தட்ட இங்கே ஒரு இடி ரைடை விட்டு மிரட்டுவது மாதிரி அங்கே ஒரு கேஸை போட்டு வச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய முதலாளியை மிரட்டுவது, இங்கே ஒரு நூற்றி இருபது பர்சன்டேஜ் இருந்ததை வெறும் பதினஞ்சு பர்சன்டேஜ் நூற்றி பதினஞ்சு பதினஞ்சாக மாற்றுறது இருக்கு இல்லையா, நூறு சதவீத டேக்ஸை ஃப்ரீ பண்ணுறது இருக்கு இல்லையா, ஒரு கேஸை ரிலீஃப் பண்ணுறது மூலமாக அந்த கேஸ் ரிலீஃப் பண்ணுறதுனால அவர் கேஸ்லேருந்து தான் ரிலீவ் ஆவாரே தவிர அவருடைய பொருளாதாரம் வந்து அதுக்கு பழைய மாதிரி போக போகிறது கிடையாது.
நூற்றி பதினஞ்சுலேருந்து ப
அப்போது அப்போ ஒரு முதலாளியினுடைய பிரச்சனையை காட்டி இங்கே எப்படி ஒரு ஈடியை காட்டி மிரட்டுறாங்களோ அதே மாதிரி தான் ஓ அமெரிக்கா த இந்தியாவை பயன்படுத்துகிறது.
அது போகாது.
அதை சரி பண்ணுறதுக்கு தன்னுடைய நண்பரை இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிப்பதற்காக இந்தியாவின் நலனையோ அல்லது மொத்த அந்த டாக்ஸ் சிஸ்டத்தையோ அவர் விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ரொம்ப சரியான விஷயம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவர் செஞ்சிருக்கிறது எல்லாமே இந்த நிறுவன முதலாளிகளுக்கு மட்டும்தான் போய் பேசுகிறாரு. நீங்கள் ஏற்கனவே அவர் ஆரம்பத்தில் பதினாலுலேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும், ஆஸ்திரேலியாவுக்கு போய் இதை பேசி கொடுப்பாரு, அதேமாதிரி இலங்கையில் போய் போர்ட்டை பேசி கொடுப்பாரு, மாலத்தீவுக்கு போய் அதானிக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
அதானி
இப்படி ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தார் பாருங்க. அதுக்கே ஆப்பு வைக்கிற அளவுக்கு தான் அமெரிக்கா வந்து நடந்துக்குது. அதுக்கு மட்டும்தான் இவர் போகிறாரு. சாதாரண மக்களுக்காக இவர் போகவே கிடையாது, அவர் போகிற எண்ணமும் கிடையாது.
வேறு கேள்விகள், குறிப்பாக உள்ளூர் முதலாளிகள் மட்டும் இல்லை வெளியூர் முதலாளிகளும் வந்து வேட்டையாடுவதற்கான ஒரு வேட்டைக்காடாக இந்தியாவை ஒரு திறந்து விட்டிருக்கிறார் மோடி அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நன்றி.